வணக்கம். எம்ஜிஆரின் பயணம், அத்தியாயம் 5. எம்ஜிஆர் தொப்பி. எம்ஜிஆரது இமேஜுக்கு துணை நின்றவற்றுள் ஒன்று அவர் 1968 முதல் அணிய துவங்கிய புசுபுசுவென்ற தொப்பி. அதை குல்லா என்றும் புஸ்குல்லா என்றும் எம்ஜிஆருக்கு வேண்டப்படாதவர்களால், அதாவது திமுகவினரால் சற்று விரிவாக விமர்சனம் செய்யப்பட்டது. அவருக்கு தலையில் முடி குறைந்து விட்டது, அதை மறைக்கவே தொப்பி அணிகிறார் என்று விமர்சித்தனர். அவர் முதல்வராக இருந்தபோது கோவை ரயில் நிலையத்தில் மாலை போடுகிறேன் என்று ஒரு அன்பர் அவரது தொப்பியை கழட்ட முயற்சித்து அதனால் உதை வாங்கிய ஒரு சம்பவமும் உண்டு. மற்றொரு சமயம் மதுரையில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் போது தொப்பி இல்லாமலேயே காட்சி தந்து அது பற்றிய விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் எம்ஜிஆர். அடிமை பெண் படத்திற்காக ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் படப்பிடிப்பு நடத்தப்போன எம்ஜிஆர் அங்குள்ள பாலைவன பகுதிகளில் படப்பிடிப்பு நடத்திய போது வெயில் கொடுமையை தணிக்க புசுபுசுவென்றிருந்த ரெடிமேட் தொப்பி ஒன்றை வாங்கி அணிந்தார். அது அவருக்கு வசதியாக இருந்தது. தொப்பியோடு அவரை பார்த்தவர்கள் எல்லாம் உங்களுக்கு அழகாக இருக்கிறது என்று சொல்ல அதை தொடர்ந்து அணியும் முடிவுக்கு வந்தார். எம்ஜிஆருக்கு எதையும் ரெடிமேடாக அணிய பிடிக்காது. எதுவுமே அவருக்கென்று பிரத்யேகமாக செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். அப்படித்தான் தனது படங்களுக்கு தொப்பிகள் தயார் செய்து கொடுத்து கொண்டிருந்த SA ரசாக்கிடம் தான் நிரந்தரமாக அணிவதற்கு தொப்பிகள் தயார் செய்து கொடுக்க சொன்னார். அந்த தொப்பியினால் எம்ஜிஆரிடம் தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை கூறினார் ரசாக். இளம் வயதிலேயே நான் சினிமாவிற்கு வந்துவிட்டேன். அன்று முதல் இன்று வரை விதவிதமான அலங்கார தொப்பியிலிருந்து போலீஸ் தொப்பி வரை செய்து கொடுத்து கொண்டிருப்பதுதான் என் தொழில். எம்ஜிஆர் சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன் தனது எம்ஜிஆர் நாடகமன்றம் சார்பில் கரிகாலன் என்ற நாடகம் நடத்த இருந்தார். அதற்காக மன்னர் கிரீடம் தொப்பி தேவை என்று என்னை அவரது நீண்டகால உடை அலங்கார நிபுணர் எம்ஜி நாயுடு அழைத்துச் சென்றார். நான் சில மாதிரிகளை கையில் கொண்டு சென்றிருந்தேன். அவற்றை எம்ஜிஆர் அணிந்து பார்த்தார். பாகவதர் போல் நிறைய முடி இருந்ததால் அவை பொருந்தவில்லை. அங்கிருந்த வேலைப்பாடுள்ள சேலை ஒன்றை எடுத்து கிரீடம் போல மடித்து செய்து பார்த்தார். அதில் அழகாக இருந்தார். அவரது செயலை கண்டு வியந்து போனேன். எந்த ஒரு விஷயத்திலும் அவருக்குள்ளே ஈடுபாடும் ஞானமும் நான் வேறு யாரிடமும் கண்டதில்லை. படங்களில் நடிக்கும்போது தலையில் அணியும் தலைப்பாகையாகட்டும் டர்பன் என்று எதுவானாலும் ஒப்பனையாளருக்கு வேலை இல்லாமல் தானே சரி செய்து அணிந்து கொள்வார். அன்று முதல் சந்திப்பில் கரிகாலன் நாடகத்தில் பிற கதாபாத்திரங்கள் கூறிய தலையில் அணியக்கூடியவற்றை செய்து கொடுக்கச் சொன்னார். அதற்காக தன் அண்ணன் எம்ஜி சக்கரபாணியை தொடர்பு கொள்ளும்படி கூறினார். அவர் ஆர்.எம். வீரப்பனிடம் கை காட்டினார். ஆர்.எம். வீரப்பனிடமிருந்து பணம் வாங்கிவிடலாம், ஆனால் பெரியவரிடம் பணம் வாங்குவது கடினமான விஷயம். மற்றவங்களுக்கு 2 ரூபானா எம்ஜிஆருக்கு மட்டும் 5 ரூபாயா என்று பேரம் பேசுவார். திருடாதே படத்தின் போது எம்ஜிஆர் முடியை குறைத்து கொண்டு நடித்தார். அதற்கு பின்பே அவருக்கு தொப்பிகள் பொருந்தின. அதிலிருந்து அவர் கடைசியாக நடித்த மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் வரை அவரது படங்களுக்குரிய தொப்பி, கிரீடம், முஸ்லிம்கள் அணியும் குல்லா, டர்பன் என்று பிரத்யேகமாக செய்து கொடுத்திருக்கிறேன். அதற்கென்று எம்ஜிஆரது தலை அளவில் மரத்தினாலான பொம்மை ஒன்றை மாடலாக செய்து வைத்திருக்கிறேன். படங்களில் தனக்குரிய தொப்பி எப்படி இருக்க வேண்டும் என்று ஆலோசனை சொல்லுவார். அடிமை பெண் படத்தில் எனக்கு நிறைய வேலை இருந்தது. எம்ஜிஆருக்குரிய கிரீடம் மேலே துணியால் சுற்றப்பட்டது போல் செய்து கொடுத்திருந்தேன். பிற கதாபாத்திரங்கள் கூறிய தலைகளையும் நானே கவனித்தேன். அடிமை பெண் படப்பிடிப்பு நீண்ட நாட்களாக நடந்தது. அதனால் எம்ஜிஆருக்குள்ள கிரீடம் பழையதாகிவிடும். அதனால் மீண்டும் அதே மாடலில் செய்து கொடுப்பேன். இப்படி பலமுறை நடந்திருக்கிறது. சாதாரணமாக எம்ஜிஆர் ஒரு படத்தில் நடிக்கும்போது ஒரே ஒரு காட்சிக்காக புது மாதிரியான தொப்பி தேவைப்படுகிறது என்றால் அதை 5-6 மாடல்களில் நான் செய்து கொடுப்பேன். அவற்றை பார்த்து அதிலிருந்து ஏதேனும் ஒன்றை மட்டுமே எம்ஜிஆர் அணிந்து கொள்வார். தொப்பி ஆர்டர் செய்து நான் அனுப்பி வைப்பது சில சமயம் அதற்கு வேலை இல்லாமலேயே கூட போகும். ஆனால் அதற்குரிய பணம் நிச்சயமாக கைக்கு வந்துவிடும். பண விஷயத்தில் மிகவும் சரியாக இருப்பார் எம்ஜிஆர். அவரிடமிருந்து, அவரை சார்ந்தவர்களிடமிருந்து கூடுதலாகத்தான் பணம் வருமே தவிர குறையாது. பல்லாண்டு வாழ்க படத்திற்காக புது மாடல் தொப்பி செய்ய சொன்னார். வெள்ளை நிற ஆட்டுத்தோலில் நான் செய்த தொப்பியில் நிறைய துவாரங்கள் இருக்கும். அதை வெயிலில் அணிந்து கொண்டால் துவாரங்களின் வழியே முகத்தில் படும் வெளிச்சம் பார்க்க அழகாக இருக்கும். அதை எம்ஜிஆர் அணிந்தால் இன்னும் அழகல்லவா? அதுபோல 8 விதமான மாடல்களில் தொப்பி எடுத்துச் சென்றிருந்தேன். அதில் ஒன்றை அணிந்து பார்த்த எம்ஜிஆர் ஜப்பான் தொப்பி மாதிரி நல்லா இருக்கு என்று பாராட்டினார். அந்த தொப்பி ஒன்றின் விலை ரூபாய் 800. பணத்திற்காக தயாரிப்பாளர் மணியன் அவர்களிடம் போய் நின்றேன். என்ன ஒரு தொப்பி தானே கேட்டோம், 8 கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். சரி, நான் சின்னவரிடம் பேசிக்கிறேன் என்றேன். ஏன்யா வம்பு பண்றீங்க? சரி சரி, மொத்தத்திற்கும் பணம் தரேன், ரேட்டை குறைச்சிக்கங்க என்று கேட்டதற்கு நான் மீண்டும், உங்களுக்கு எதுக்கு சிரமம், நான் சின்னவரிடமே பணம் வாங்கிக்கிறேன் என்றேன். மணியன் பதட்டத்துடன், வேண்டாம் யா, நான் படத்தோட தயாரிப்பாளர், ரேட்டை குறைச்சு கேட்டா தரக்கூடாதா என்று இறங்கி வந்து பேசியவர் நான் தந்த பில்லுக்குரிய பணத்தை கொடுத்தார். சினிமா உலகில் சின்னவர் என்ற சொல்லுக்குரிய மந்திர சக்தியே தனி. அதை அனுபவித்தவர்களுக்குத்தான் தெரியும். பொதுவாகவே எம்ஜிஆருக்கு எந்த தொப்பி செய்தாலும் அது அவருக்கு அழகாக பொருந்திவிடும். நான் வேலைப்பாடோடு செய்து கொடுத்த தொப்பிகளை அவர் அணியும் போது பார்க்க சந்தோஷமாக இருக்கும். அவரது முக அமைப்பு அந்த அளவுக்கு லட்சணமானது. அடிமை பெண் படப்பிடிப்பிற்காக ஜெய்ப்பூர் சென்று திரும்பியவர் வெள்ளை நிறத்தில் புசுபுசுவென்றிருந்த தொப்பி வாங்கி அணிந்திருந்தார். அதனுடன் அவர் வெளியிடங்களில் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட போது அதே போல தொப்பிகளை அவருக்கு பலரும் பரிசாக தர ஆரம்பித்து விட்டனர். அவை முஸ்லிம்கள் அணியும் தொப்பிகள் போல இருந்ததாக பிறரின் பார்வையிலிருந்து உணர்ந்த எம்ஜிஆர் தனக்கென்று தனித்துவம் உள்ள தொப்பி ஒன்று இருக்க வேண்டும் என்று விரும்பினார். டெல்லி சென்றிருந்த போது அங்கு புசு புசுவென்றிருந்த பல ரெடிமேட் தொப்பிகளை வாங்கி வந்தவர் என்னை வரவழைத்தார். அவரது தலையை அளவெடுத்தேன். விக் இல்லாமல் அவருக்கு அளவெடுப்பது இது இரண்டாவது முறை. ரெடிமேட் தொப்பிகளை பிரித்து ஒரு தொப்பியை ஆக்கினேன். வெள்ளை நிறத்தில் இருந்த அதை சாம்பல் கலரில் டையிங் கொடுத்து மாற்றினேன். அது எம்ஜிஆருக்கு பிடித்து போனது. அந்த மாடலில் தான் கடைசி வரையிலும் அவர் அணிந்தார். அதற்கு பின் காஷ்மீரிலிருந்து வரவழைக்கப்பட்ட செம்மறியாட்டு தோலிலிருந்து தொப்பிகள் செய்ய துவங்கினேன். சில சமயங்களில் எம்ஜிஆரிடமிருந்தும் செம்மறியாட்டு தோல் வரும். பெரும்பாலும் குட்டி ஆடுகளுடையதாக இருக்கும். அதன் முடிகள் புசு புசுவென்று இருக்கும். அவற்றை ஒழுங்கு செய்து வைத்து உள்ளே 3 கேன்வாஸ் கொடுத்து சுற்றிலும் ஒட்டுவோம். வெள்ளை நிற தோலை சாம்பல் நிற டை கொடுத்து சுற்றிலும் ஒட்டுவோம். தொப்பியின் மேலே கண்ணுக்கு தெரியாத அளவில் சிறிய துவாரங்கள் இருக்கும் என்பதால் அதை அணியும் போது எம்ஜிஆருக்கு குளுமையாக இருக்கும். இந்த தொப்பி எப்படி இருக்க வேண்டும் என்பதெல்லாம் எம்ஜிஆரது யோசனையில் வந்ததே. எம்ஜிஆருக்கு 1000த்திற்கும் மேற்பட்ட தொப்பிகள் செய்து கொடுத்திருக்கிறேன். அவர் படங்களில் நடித்து கொண்டிருந்த போது மாதத்திற்கு 3 அல்லது 4 தொப்பிகள் செய்ய சொல்லி ஆர்டர் வரும். அதனால் தொடர்ந்து வேலை இருந்து கொண்டே இருக்கும். எம்ஜிஆர் முதல்வரான பின் அவருக்கு தொப்பிகள் தேவை அதிகமானது. அடிக்கடி வியர்வையினால் கேன்வாஸ் தளர்ந்து விடும். அதனால் மாற்றி விடுவார். திமுகவிலிருந்து எம்ஜிஆர் விலக்கப்பட்ட பின் அவரை விமர்சிக்க வேண்டும் என்பதற்காக அவரது தொப்பியையும் ஒரு குறையாக எடுத்துக்கொண்டனர். எம்ஜிஆர் தொப்பிகள் மூலமாக காட்மண்டில் வைரம் கடத்துகிறார் என்றனர். அதனால் எம்ஜிஆர் தனக்குரிய தொப்பிகள் எல்லாவற்றிலும் எனது பெயருள்ள லேபிள்களை ஒட்டச் சொன்னார். அதற்கு முன் மற்ற தொப்பிகளில் மட்டும் ஒட்டி கொண்டிருந்தேன். எம்ஜிஆர் தொப்பிகளில் மட்டும் ஒட்டாது இருந்தேன். எம்ஜிஆர் கேட்டுக்கொண்ட பின்பு லேபிள்களை ஒட்ட ஆரம்பித்தேன். தான் அணியும் தொப்பி டைட்டாக இருந்தாலும் லூசாக இருந்தாலும் அதை என்னிடம் நேரில் சொல்ல மாட்டார். உதவியாளர்களிடம் சொல்லி கோபித்துக் கொள்வார். அதனால் அவர்கள் அவரது கோபத்திலிருந்து தப்பிக்க என்னையே சில சமயம் அழைத்து சென்று விடுவர். அப்போதும் இவரையே அழைச்சிட்டு வந்தீங்க என்று உதவியாளர்களைத்தான் கடிந்து கொள்வார். மீனவ நண்பன் படத்தில் வரும் சில பட்லர் வேடங்களுக்கு உரிய தொப்பிகளை செய்து எடுத்துச் சென்றிருந்தேன். எம்ஜிஆர் நம்பியாருடன் மோதும் சண்டை காட்சி படமாகி கொண்டிருந்தது. படப்பிடிப்பு இடைவேளையில் என்னை கவனித்தார். திடீரென்று அழைத்து தன்னுடன் நிறுத்தி கொண்டு புகைப்படம் எடுக்கச் செய்தார். அதுபோல எம்ஜி நாயுடுவையும் நிறுத்தி படம் எடுக்கச் செய்தார். ஸ்டில் சாரதி படங்களை எடுத்தார். சாரதிக்கு பணம் தர வேண்டுமா என்று எம்ஜி நாயுடுவிடம் கேட்டேன். அதெல்லாம் தர வேண்டாம், புகைப்படம் தானாக வீடு தேடி வரும் என்றார். அதன்படியே வந்தது. எம்ஜிஆர் முதல்வராக முதன்முறையாக ஆட்சி பொறுப்பேற்ற நாளில் அவரை வாழ்த்த வேண்டும் என்பதற்காக நாயுடுவுடன் நானும் வெள்ளை முத்துவும் கோட்டைக்கு சென்றோம். எங்களுக்கு முன்பே அங்கு பெரும் கூட்டம் ஒன்று எம்ஜிஆரை காண வேண்டுமென்று வரிசையில் நின்று கொண்டிருந்தது. ஆனாலும் நாயுடுவின் செல்வாக்கால் நாங்கள் முன்னதாகவே சென்று மாலை அணிவித்தோம். அதனால் எம்ஜிஆர் கோபித்து கொண்டார். உங்களுக்கும் அவசரம்தானா என்று கோபமாக ஒரு பார்வை பார்த்தார். அவரது சாதாரண பார்வையே ராஜ பார்வை, நடுக்கம் கொடுத்துவிடும். நேரு சிலை திறப்பு விழா எம்ஜிஆர் கடைசியாக கலந்து கொண்ட பொது நிகழ்ச்சி. அதற்கு பிரதமர் வருகிறார் என்று சொல்லி எம்ஜிஆருக்கு 2 தொப்பிகள் செய்ய சொல்லி கருப்பு முத்து ஆர்டர் கொடுத்தார். ஆனால் விழாவில் நாம் செய்து கொடுத்த தொப்பிகளை அணியாமல் பழைய தொப்பியையே எம்ஜிஆர் அணிந்திருந்தார். காரணம் என்னவென்று தெரியவில்லை. அவர் மரணமடைந்த பின் அவருக்கு அணிவிக்கப்பட்ட தொப்பி ஒன்று நான் கடைசியாக செய்து கொடுத்ததுதான். அது சமாதிக்குள் இருக்கிறது. மற்றொன்று எம்ஜிஆர் நினைவு இல்லத்தில் இருக்கிறது. அது அவர் அணியும் தொப்பி. எம்ஜிஆரின் மறைவிற்கு பின் அவர் அணிந்தது போல செய்யச் சொல்லி பலரும் கேட்டனர். நான் யாருக்கும் செய்து கொடுக்கவில்லை, செய்து கொடுக்கவும் மாட்டேன் என்றார் உறுதியான குரலில். ரசாக் 14 ஆண்டுகளுக்கு முன் காலமாகிவிட்டார்.
எம்ஜிஆரின் பயணம் அத்தியாயம் 6 கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.